Ah okay, good evening everybody. இரும்பு தோழர்களே, உங்களுக்கு என்னுடைய மாலை வணக்கம். இன்னைக்கு வந்து என்னன்னா வேற ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். Squat, எஸ்கியூஏடி, squad. ஸ்குவாடுன்றாங்க. ஸ்குவாடுனா படை, ஸ்குவாடுனா ஒரு அணி, ஒரு குழு, அதான் ஸ்குவாடு. ஸ்குவாட்டுனா லெக்குக்கு போடுற எக்ஸசைஸ் squat. தைஸு லெக்கு ரெண்டுக்கும் போடுற உடற்பயிற்சிகளில் இப்போ வந்து நம்ம கார்த்தி செஞ்சு காமிப்பாரு. வித்தியாசமான எக்ஸசைஸ். அதாவது தோல்ல வெயிட்டை வைக்காம, தோல்ல வச்சா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, சார் சின்ன பையன், ஆஹ், பதினஞ்சு வயசு பையன், டென்த்து படிக்கிற பையன் எல்லாம் இப்போ ஜிம்முக்கு வராங்க. இப்போ அந்த பையங்களை தோல்ல வெயிட்டை வைக்க சொன்னோம்னா அவன் ஹைட்டு பாதிக்கப்படும்ன்ற மாதிரி சைக்காலஜிக்கலாக ஃபீல் பண்றாங்க. So those are feeling psychologically, நீங்க வந்து வெயிட்டை வந்து தோல்ல வைக்க வேண்டாம். இன்ஸ்டெட் ஆஃப் that நீங்க ஒரு தம்பலை வந்து ரெண்டு கையில வச்சுக்கிட்டு செய்யலாம். ரெண்டு தம்பலை வச்சு squat போடுறது, சுமோ squat. இப்போ நம்ம கார்த்திக் செஞ்சு செஞ்சு காமிப்பாப்புல பாருங்க. ஓகே ஓகே, இதான் first exercise, sumo squat. Sumo squat. Sumo சுமோனா உங்களுக்கு தெரியும், ஜாப்பனீஸ் பைல்வானுங்க சுமோ இப்படிதான் உட்காருவாங்க. பார்த்துருக்கீங்களா நீங்க? காலை அகலமாக வச்சு உட்காருவாங்க. வெயிட்டை வந்து ம- ம- நம்ம செஸ்ட்ல வச்சுக்கிற வேண்டியது சுமோ ஸ்குவாட்டில். அப்போ வெயிட் வந்து உங்க தலைக்கு போகாது, உங்க கையிலேயே தான் இருக்கும். அதை அப்படியே லெக்லேயே வாங்குறது, தைஸில் வாங்குறது. அப்போ உங்களுக்கு எந்த அளவுக்குமே சைக்காலஜிக்கலாவோ அதை டைரக்டாவோ ஃபிசிக்கலாவோ மென்டலாவோ உங்கள் ஹைட்டை பாதிக்காது. அஹ் அதனால நீங்கள் தாராளமாக போடலாம். சின்ன பையன் சார் நான் எப்படி சார் தைஸ் போடுறது? போடுங்க, இந்த போடுறாங்கல்ல. Okay, thank you. Right, இதே தான், சேம் தான். இந்த what you did earlier the same தான். சுமோ squat, தம்பலை வந்து கையில் வச்சுக்கிட்டாப்புல. ஆ இப்போ கஷ்டமே பட வேண்டியதில்லை. நீங்க தம்பலை கையில வச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு உட்காந்து உட்காந்து எழுந்திரிக்க வேண்டியதுதான். அது லெக்கிலே விழுகும், கவலைப்பட வேண்டியதே இல்லை. வெயிட் எடுக்கணும், கழுத்துல வைக்கணும், உட்காந்து எழுந்திரிக்கணும், மூச்சு முட்டும், மயக்கம் வரும், அந்த பேச்சே கிடையாது. ஈஸி எக்ஸசைஸ், அழகா செய்கிறீங்க. லேடிஸும் செய்யலாம், ஜென்ஸும் செய்யலாம், வீட்லேயும் வச்சு செய்யலாம். ஓகே, இருக்கட்டும், முதல்ல செஞ்சு பாரு. ஓகே, இப்ப பாருங்க, டம்பல் squat. அதாவது ரெண்டு தம்பலை நீங்க கையில வச்சுக்கிட்டீங்க, உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கிறீங்க பாருங்க. அதான் உங்களுக்கு வந்து நீங்க இப்ப ஹைட்டை பத்தி கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஹைட்டு இருக்கே சார், என் பாதிச்சிரு சார், என் பையனுக்கு அந்த தோல்ல வெயிட்டை தூக்கி கொடுத்துறாதீங்க, நிறைய பேரண்ட்ஸ் சொல்றாங்க. சைக்காலஜிக்கலாக அவங்களுக்கு அஃபெக்ட் பண்ணாம இருக்கணும்னா நீங்க ரெண்டு தம்பலை வச்சுக்கிட்டு நீங்க பாட்டு உட்காந்து உட்காந்து எழுந்திரிங்க. மூணு செட்டு போடுங்க, அஞ்சு செட்டு போடுங்க. ஆ, வாரத்துக்கு ரெண்டு நாள் கண்டிப்பா squat போட்டுருங்க. Squat தான் ரெகுலர் squat, வெயிட்டை கழுத்துல வச்சு போடுறதான் கிங் ஆஃப் the exercise. நீங்க அந்த ஸ்குவாட்லேயே மற்ற எக்ஸசைஸ் செய்ய.
ஓகே, இதான் லஞ்சஸ் பாருங்க. தம்பல்ஸ் வச்சு லஞ்சஸ் செய்யறாப்புல. அதாவது இதுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து தம்பல்ஸே போதும், வெயிட்டை வந்து கழுத்துல தூக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே லெக்கு வந்து அழகா செப்பரேட் ஆகும். ஆ பாருங்க, ஈஸியான எக்ஸசைஸு. செய்யறது கஷ்டமா இருக்கும், ஆனா நீங்க செய்ய செய்ய பழகிருவீங்க. அப்படியே தொட ரெண்டா ஓப்பன் ஆகும் இதை செய்யும்போது உங்களுக்கு. ஆ அருமையான எக்ஸசைஸு லஞ்சஸ். ஆ பாருங்க, இது வந்து பல்கேரியன் லஞ்சஸ், ரொம்ப சாதாரணம் கிடையாது. ஆ பல்கேரியன்ஸ் இந்த ஸ்டைலில் செய்கிறாங்க. வித்தியாசமான அவங்களுடைய ரெக்கார்டு அமைஞ்சு பல்கேரியன் ஸ்டைலு. ஆ பாருங்க, ஆ அப்படியே இதுல ஒரு கால் இதுல ஒரு கால் மாத்தி மாத்தி வைக்கணும். பல்கேரியன் பல்கேரியன் ஸ்டைல்னா சாதாரண கிடையாது. கம்யூனிஸ்ட் கண்ட்ரி, வெயிட் லிஃப்டிங் தான் அங்கே மெயின். ஆ பாருங்க, காலை வந்து பின்னாடி ஒரு சின்ன ஒரு முக்கால் அடிக்கு ஒரு பெஞ்சு மாதிரி, இல்லை ஒரு ஸ்டூலில் நீங்கள் காலை வச்சுக்கிட்டு, இப்போ இது வந்து சீட்டட் புள்ளி நாங்கள் போடுறோம்ல, அதில் வச்சுருக்கோம். அதில் காலை வச்சு செய்கிறாப்புல பாருங்க. ஆ அப்படியே படிக்கட்டு மாதிரி மாற்றி மாற்றி செய்யணும். அப்புறம் காலை ஒரே இதில் மாதிரி வச்சு ஃபைவ் நம்பர்ஸ் டென் நம்பர்ஸ் செய்ய. லெக்குக்கு நல்ல எக்ஸசைஸு, அருமையான exercise. Okay, ah super. Walking lunges, walking this is what we mean by walking lunges. அங்கே பாருங்க, உங்க காலை கரெக்டான பொசிஷன்ல வைங்க. அப்படியே அப்படியே நடங்க. ரைட்டு, அப்படியே பாருங்க. ஆ ரைட்டு. உங்க ஜிம்ல நல்ல ஸ்பேஸ் இருந்தா நல்லா இந்த மாதிரி செய்யுங்க. இல்லை ஜிம்ல மொட்டை மாடி இருந்தா நடங்க. ஜிம்ல வந்து பின்னாடி அப்படி இன்னொரு ரவுண்டு வாங்க. ஜிம்ல வந்து நல்ல இப்போ வந்து ரோனி கோல்மன் பெரிய பெரிய ஒலிம்பியன் பாடி பில்டர்ஸ்லாம் ஜிம்ல வந்து கார் பார்க்கிங் ஏரியா இருக்கு பாருங்க. கார் பார்க்கிங் ஏரியால வந்து செய்யறாங்க. வெயிட்டை தூக்கி காருக்குள்ள வச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் நடக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது, தொடை பலூன் மாதிரி ஊதிடுது. ஆஹ் அங்க பாருங்க. ஆஹ் இந்த மாதிரி செஞ்சா வாக்கிங் லஞ்சஸ் தொடை செப்பரேஷன் தனியா கிடைச்சிரும். ஆ ஆ போதும்பா. ஆ ஆ அவ்வளோதான், சூப்பர். இது வந்து தைஸில் லெக்குக்கு ஒன் ஆஃப் the exercise. அதாவது வெயிட்டை வந்து ரெகுலர் squat போடுறோம்ல, கழுத்தில் வெயிட்டை வச்சு போடாமல் இன்ஸ்டட் ஆஃப் that அதற்கு பதிலாக டம்பிள்ஸ் கையிலே வச்சுக்கிட்டு ஸ்மோ squat அந்த மாதிரி போட்டு ஷோல்டரில் வச்சுக்கிற வேண்டியது, கையில் தொங்க விட்டுக்கிற வேண்டியது, சைடில் வச்சு போட்டாப்புல கார்த்தி. அப்புறமேட்டு lunges, walking lunges, standing lunges, அப்புறமேட்டு பல்கேரியன் ஸ்டைலில் லஞ்சஸ் போட்டாப்புல. இதெல்லாம் ஒரு வெரைட்டி. நீங்கள் நல்லா செஞ்சு பாருங்க, உங்க ஜிம்ல செஞ்சு பாருங்க. தொடையில வந்து உங்களுக்கு செப்பரேஷன் கிடைக்கும்.
இது ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. இப்போ ரஷ்யன்ஸ் ஒரு ஸ்டைலில் செய்கிறாங்க, பல்கேரியன்ஸ் ஒரு ஸ்டைலில் செய்கிறாங்க, அமெரிக்கன்ஸ் ஒரு ஸ்டைலில் செய்கிறாங்க. இதெல்லாம் தான் எடுத்து இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு வந்து muscle fitness, muscular development, Iron Man இந்த மாதிரி புஸ்தகங்கள் எல்லாம் முன்னாடி போட்டாங்க. அதை பார்த்து நம்ம இப்போ செஞ்சோம். அஹ் அதனால வெரைட்டி ஆஃப் எக்ஸசைஸ் செய்யுங்க. தொடங்கி நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. வாரத்துக்கு ரெண்டு நாள் த தொடங்கி செய்யுங்க. அஹ் வாரத்துக்கு தொடங்கி செய்யுங்க. தொடைய மறந்துடாதீங்க. Don't ignore your thighs. தைஸை எப்பயுமே லூஸில் விட்டுறாதீங்க. தைஸை நீங்கள் தைஸை வந்து நீங்கள் விட்டீங்கன்னா, தைஸ் வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ நீங்கள் வந்து தைஸை விட்டா தைஸில் நிறைய இன்னைக்கு ப்ராப்ளம் வந்து பாருங்க. தொடங்கி எக்ஸசைஸ் செய்யாமே இருக்கிறதுனால என்ன செய்கிறாங்க? கால்களை எடுக்க வேண்டியது, இழக்க வேண்டியது இருக்குது. ஆஹ் அதனால நீங்கள் என்னன்னா தைஸை எப்பயுமே கான்சன்ட்ரேட் பண்ண. ஓகே, இப்போ என்ன சொல்ல வந்தேன்? What I am coming to say is, don't forget your legs. காலை நீங்கள் விட்டுறாதீங்க. Use your legs, use your legs, otherwise you will lose your legs. கால்களை பயன்படுத்துங்கள், இல்லையே நீங்கள் கால்களை இழக்க நேரிடும் அப்படின்றான். அதனால நீங்க இன்னைக்கு ச டயபெட்டிக் பேஷண்ட்டுகளுக்கு உலகம் பூரா டயபெட்டிக் வருது. இந்தியாவில் வந்து கார்போஹைட்ரேட்டு மாவு சத்து அதிகமாக சாப்பிட்றதுனால இந்தியா வந்து இப்போ உலகத்தில் ஒரு சர்க்கரை கிண்ணமாக வருது. என்ன, எங்கே பார்த்தாலும் சுகர். அப்போ சுகரை வந்து சரியாக மெயின்டைன் பண்ணலைன்னா காலில் ப்ராப்ளம் வருது. காலுக்கு ரத்தம் போகாததுனால நிறைய பேர் விரல் எடுக்கிறாங்க, கால் எடுக்கிறாங்க. ஓகே, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வேணாம். டெய்லி போங்க. வாரத்துக்கு ரெண்டு நாள் நல்லா தை செய்யுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நல்லா ஃப்ரீ squat போடுங்க. காலை எப்பயுமே நல்லா ஒர்க்கு காலை காலுக்கு கொடுங்க. எப்பயுமே காலுக்கு உங்க கால்களை மறந்துடாதீங்க. காலை நல்லா மசாஜ் பண்ணுங்க. வாரத்துக்கு ரெண்டு நாள் தைஸுக்கு செய்யுங்க. தைஸு தான் கிங் ஆஃப் the exercise. கால்கள் இல்லைன்னா வேற எதுவுமே இல்லை. ஓகே, தொடர்ந்து செய்வோமா? நாளைக்கு ஜிம்முக்கு போவோம், தைஸ் செய்வோமா? Okay okay, good night, thank you.